தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நாகப்பட்டினத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். திருவாரூரில் இருந்து நாகை மாவட்டம் கீழ்வேளூர் வந்த அவர் அங்கு வெண்மணி போராட்டத்தில் பங்கேற்ற தியாகி பழனிவேல் வீட்டிற்கு சென்றார். ஆளுநருக்கு தியாகி பழனிவேல் பூங்கொத்து கொடுத்து வரவேற்று சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக ஆளுநரிடம் தியாகி பழனிவேல் வெண்மணி சம்பவம் குறித்தான புத்தகத்தை வழங்கினார். கூலி உயர்வுக்காக போராடிய போது தமக்கு காலில் ஏற்பட்ட குண்டு காயங்களை ஆளுநரிடம் காண்பித்தார். அது குறித்த சில சம்பவங்களை குறித்து இருவரும் கலந்துரையாடினர். இது குறித்து தியாகி பழனிவேல் கூறுகையில், தமிழக ஆளுநர் தன்னை கீழ்வெண்மணி கிராமத்திற்கு வந்து சந்தித்தது மிக மகிழ்ச்சி. அவரிடம் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும், அரசு வேலைவாய்ப்பு வழங்க ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தேன். அறுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன் உள்ளது போல் இல்லாமல் தற்போது நிலக்கிழார்களின் ஆணவம் அழிந்துள்ளது. இதனால் அடித்தட்டு மக்களின் வாழ்வு மேம்படும் என்ற திடமான நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ஆளுநரின் வருகையால் வெண்மணிக்கு விடிவு காலம் பிறந்துள்ளது என பழனிவேல் கூறினார்.